உஜ்ஜயினியின் மகாகாலேஸ்வர் கோவிலில் உலகம் முழுவதும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது சரியாக அதிகாலை மூணு நாற்பது மணிக்கு நவீன அறிவியலின் புரிதலை மீறும் ஒரு நிகழ்வு நிகழ்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாகாலின் பஸ்ம ஆரத்தி தொடங்கும் நேரம் இது. மகாதேவ் தகன மைதானத்திலிருந்து புதிய சாம்பலால் அலங்கரிக்கப்படும் நேரம் இது. நமது முனிவர்கள், நம் முன்னோர்கள் மற்றும் கடவுள்களே இந்த நேரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? வரலாற்றின் தலை சிறந்த விஞ்ஞானி நிகோலா டெஸ்லா கூட இந்த நேரத்தில் பணியாற்றிய அந்த மூன்று நாற்பது நிமிட கையில் என்ன மந்திரம் இருக்கிறது? இந்த நேரத்தில் ராமானுஜன் தனது கணித சூத்திரங்களை பெற்றார். மேலும் இந்த நேரத்தில் இமயமலை யோகிகளும் சமாதியில் நுழைகிறார்கள். இது வெறும் தற்செயலானதா? அல்லது இதற்கு பின்னால் வேண்டுமென்றே நம்மிடமிருந்து மறைக்கப்பட்ட ஒரு ஆழமான அறிவியல் உள்ளதா? வணக்கம். இன்று எளிய உந்துதல் அல்லது நேர மேலாண்மை பற்றி நாங்கள் விவாதிக்க மாட்டோம். அதிகாலையில் எழுந்திருப்பது உங்களை பணக்காரர்களாக்கும் என்று நாங்கள் கூற மாட்டோம். இன்று உஜ்ஜயினியின் மகாகல் வனத்தின் பண்டைய நூல்களில் பல நூற்றாண்டுகளாக மறைந்திருந்த ரகசிய அறிவியலைப் பற்றி விவாதிப்போம். பதினோன் ருத்ரர்களின் ரகசியங்களையும் தொலைந்து போன ஒரு சூத்திரத்தையும் கொண்ட ஒரு உரை. நீங்கள் அதை புரிந்து கொண்டால் உங்கள் விதியை மாற்ற பதிமூன்றாறு ஆண்டுகள் அல்லது பதினோரு மாதங்கள் அல்ல, பதினோரு நாட்கள் மட்டுமே ஆகும். ஆம், வெறும் பதினோரு நாட்கள். அதிகாலையில் எழுந்திருப்பது பற்றிய ஆயிரக்கணக்கான வீடியோக்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். வெற்றிகரமான மக்கள் அதிகாலை நானாறு மணிக்கு எழுந்திருப்பார்கள். ஆனால் எழுந்த பிறகு முதல் ஐந்து நிமிடங்களில் உங்கள் மூளையில் உள்ள அந்த மாயாஜால சுவிட்சை, உங்களுக்குள் இருக்கும் சிவசக்தியை எப்படி இயக்குவது என்று யாரும் உங்களுக்குச் சொல்வதில்லை. நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எழுந்த பிறகும் அதே கவலைகள், மன அழுத்தம், பயம் மற்றும் மொபைல் போன் சோதனைகளை அனுபவித்தால் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை அல்ல, கடிகாரத்தின் நேரத்தை மட்டுமே தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். நீங்கள் வாய்ப்பை அல்ல, ஒளியை மட்டுமே தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். இன்று நாகசாதுக்களும் அகோரிகளும் கால்பேதன் என்று அழைக்கும் அந்த பண்டைய உரையின் சாரத்தை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். இதன் பொருள் நேரத்தை பிரித்து உங்கள் சொந்த யதார்த்தத்தை எழுதுவது. மகாகால் என்றால் காலத்தின் இறைவன், காலச் சுழற்சியை கடப்பவர் மகாகால். நமது வேதங்கள் யதே பிண்டே ததா பிரம்மந்தே என்று கூறுகின்றன. அதாவது உங்கள் உடலில் உள்ள அனைத்தும் பிரபஞ்சத்தில் உள்ளன. உங்கள் உடல் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு சிறிய வரைபடம். ஆனால் பிரச்சனை என்னவென்றால் நமது உடல் அந்த அண்ட ஆற்றலிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. நாம் ஒரு ஆண்டெனா கொண்ட வானொலியைப் போல மாறிவிட்டோம். ஆனால் அது சிக்னலை பெற முடியாது. வானொலி ஒலிக்கிறது, ஆனால் அதிலிருந்து சத்தம் மட்டுமே வருகிறது. தெளிவான இசை இல்லை. உஜ்ஜயினியின் இந்த ரகசிய சூத்திரம் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் மட்டுமே. ஆம், நாம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைப்பது ஓசோன் படலமும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் கதிர்களும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் இருக்கும் நேரம் என்று கூறுகிறது. இந்த நேரத்தில் ஆக்சிஜன் அல்ல, பிராணன் காற்றில் பாய்கிறது. இந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் ஒரு சிறப்பு வகையான அமைதி உள்ளது. அது வெளியே அல்ல, உங்களுக்குள் எதிரொலிக்கிறது. ஆனால் காத்திருங்கள், இதற்கு பின்னால் ஒரு ஆழமான உயிரியல் அறிவியல் உள்ளது. இது நீங்கள் புரிந்து கொள்ள மிகவும் முக்கியமானது. நீங்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த நேரத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். இன்றைய அறிவியல் பீனியல் சுரப்பி என்று அழைப்பதை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்கள் அதை சிவநேத்ரா அல்லது மூன்றாவது கண் என்று அழைத்தனர். உங்கள் மூளையின் மையத்தில் இரண்டு அரைக்கோளங்களுக்கு இடையில் மறைந்திருக்கும் இந்த பட்டாணி அளவிலான சுரப்பி துல்லியமாக மூணு நாற்பது மணிக்கு செயல்படுகிறது. நவீன விஞ்ஞானிகள் எலக்ட்ரான் நுண்ணோக்கிகள் மூலம் அதை ஆராய்ந்து இந்த சிறிய சுரப்பியில் சிறிய கால்சைட் படிகங்கள் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். ஆம், படிகங்கள் ரேடியோக்களில் காணப்படும் அதே படிகங்கள். ஒரு வானொலியின் படிகம் காற்றிலிருந்து கண்ணுக்குத் தெரியாத அலைகளை பிடித்து ஒலியாக மாற்றுவது போல, உங்கள் மூளையிலுள்ள இந்த படிகங்கள் பிரபஞ்சத்தின் கண்ணுக்குத் தெரியாத அதிர்வெண்களை பிடிக்கின்றன. அறிவியல் இதை பைஸோஎலக்ட்ரிக் விளைவு என்று அழைக்கிறது. மேலும் துல்லியமாக நூறு நாற்பது மணிக்கு முழு உலகமும் தூங்கும்போது இந்த சுரப்பி மிகவும் விலைமதிப்பற்ற வேதிப்பொருளை வெளியிடுகிறது. அறிவியல் இதை மெலடோனின் அல்லது D M T என்று அழைக்கிறது. ஆனால் நமது வேதங்களில் இது அமிர்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது உங்களை நேரம் மற்றும் இடத்திற்கு அப்பால் கொண்டு செல்லக்கூடிய ரசாயனம். இது உங்கள் நனவை உடலிலிருந்து பிரித்து பிரபஞ்சத்தின் நனவுடன் இணைக்கக்கூடிய ரசாயனம். இப்போது கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இது உங்கள் ஆன்மாவை உலுக்கும். இயற்கை இந்த அமிர்தத்தை உங்கள் மூளைக்குள் ஒவ்வொரு நாளும் சரியாக மூணு நாற்பது மணிக்கு ஊற்றுகிறது. இது அதன் விதி. நீங்கள் அந்த நேரத்தில் விழித்திருந்து உங்கள் முதுகெலும்பு நேராக இருந்தால், ஈர்ப்பு விசை இந்த அமிர்தத்தை உங்கள் முதுகெலும்பு வழியாகவும் உங்கள் முழு உடலிலும் நேரடியாக பாய்ச்சச் செய்கிறது. இது ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துயிர் அளிக்கிறது. இது உங்களுக்கு புத்துணர்ச்சி, புத்திசாலித்தனம், நீண்ட ஆயுள் மற்றும் புத்தகங்களில் காணப்படாத ஞானத்தை அளிக்கிறது. ஆனால் நீங்கள் அந்த நேரத்தில் தூங்கினால் என்ன நடக்கும்? நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடல் கிடைமட்டமாக அல்லது படுத்திருக்கும். அந்த நிலையில் இந்த கனமான இரசாயனம் கீழே இறங்க முடியாது. உங்கள் உடலின் வெப்பமும் செரிமான நெருப்பும் இந்த அமிர்தத்தை எரிக்கின்றன. நீங்கள் தூங்கும்போது இந்த இரசாயனம் உங்கள் இரத்தத்தில் கலந்து அமிலமாக மாறுகிறது. பின்னர் அது உங்கள் உடலில் பரவி ஒரு விஷமாக மாறுகிறது. இதனால்தான் தாமதமாக தூங்கும் ஒருவர் சோர்வாக, கனமாக, சோம்பலாக, எரிச்சலாக எழுந்திருப்பார். அவர்களின் வாய் கசப்பாகவும் உடல் உடைந்ததாகவும் உணர்கிறது.
கற்பனை செய்து பாருங்கள், தெய்வங்கள் குடிக்க விரும்பும் அமிர்தத்தை உங்கள் தூக்கத்தின் சோம்பலில் நீங்கள் விஷமாக்குகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் சொந்த சக்திகளை கொல்லுகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் விதியை குப்பையில் வீசுகிறீர்கள். இன்று அகண்ட தாராவில் அதை பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். மகாகால ரகசிய வேதங்களின் ரகசியங்களை நாம் அவிழ்க்கப் போகிறோம். இன்று அந்த மூ நாற்பது நிமிட தருணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பதை கற்றுக்கொள்வோம். ஐந்து நிமிட ரகசிய சடங்கின் மூலம் நீங்கள் பீனியல் சுரப்பியை இயக்கி அந்த அமிர்தத்தை உங்கள் உடலுக்குள் கொண்டு வர முடியும் என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த பதினோரு நாட்களுக்கு அந்த ஐந்து நிமிட ரகசிய முறையில் இந்த முக்கிய சக்தியை உங்களுக்குள் உள்வாங்கிக் கொண்டால், என்னை நம்புங்கள், உங்கள் வார்த்தைகள் கல்லில் பதிந்துவிடும். உங்கள் எண்ணங்கள் யதார்த்தமாக மாறத் தொடங்கும். இயற்கை நீங்கள் விரும்பும் அனைத்தையும் உங்கள் காலடியில் வைக்கும். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள முதலில் சிவ அம்சத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சிவன் வெறும் தெய்வம் அல்ல. சிவன் ஒரு ஓட்டம், ஒரு மின்னோட்டம். நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த சிவ அம்சத்திற்கு மிக அருகில் இருக்கிறீர்கள். இது செயலற்ற நிலை என்று அழைக்கப்படுகிறது. இது மரணத்திற்கு மிக நெருக்கமான நிலை. ஆனால் அலாரம் ஒலித்தவுடன் நீங்கள் ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்திருக்கிறீர்கள். அந்த இணைப்பு உடைந்துவிடும். நீங்கள் சொர்க்கத்திலிருந்து நேராக பூமிக்கு விழுகிறீர்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பது விழித்தெழுவதைப் பற்றியது அல்ல, இறங்குவதைப் பற்றியது என்று மகாகால வேதங்கள் கூறுகின்றன. கங்கை சிவனின் பூட்டுகளிலிருந்து பூமிக்கு இறங்குவது போல உங்கள் உணர்வு தூக்க மண்டலத்திலிருந்து விழிப்பு மண்டலத்திற்கு இறங்க வேண்டும். இங்குதான் அந்த ஐந்து நிமிட சூத்திரம் செயல்பாட்டுக்கு வருகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த பதினொரு நாள் பயணத்தின் போது ஒரு புதிய ரகசியம் வெளிப்படும். ஆனால் அதன் அடித்தளம் அந்த முதல் படியில் உள்ளது. இதை வேதங்கள் பூஜ்ய நிலை என்று அழைக்கின்றன. கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் நான் பகிர்ந்து கொள்ளப் போவது உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றும். பெரும்பாலான மக்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்து படிக்க, ஜிம்மிற்குச் செல்ல அல்லது வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. வேதங்களின்படி பிரம்ம முகூர்த்தம் உள்ளீட்டிற்கான நேரம் அல்ல, இது டியூன் செய்வதற்கான நேரம். உடைந்த கிதாரில் ஒரு சிறந்த பாடலை வாசிக்க முயற்சித்தால் இசைக்குறிப்பு இசைக்குறிப்பு இசைக்கத் தவறிவிடும். அதேபோல் உங்கள் மனமும் உடலும் இசைக்கு மாறினால் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நீங்கள் முடிவுகளை அடைய மாட்டீர்கள். நீங்கள் ஓடிக்கொண்டே இருப்பீர்கள், ஆனால் எங்கும் செல்ல மாட்டீர்கள். அப்படியானால் அந்த மந்திர ஐந்து நிமிட சூத்திரம் என்ன? பதினோராம் எண் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? மகாகாலருக்கு பதினோரு ருத்ர அவதாரங்கள் உள்ளன.
நமது உடலில் பதினோரு முக்கிய வாயில்கள் உள்ளன. மேலும் எந்த ஒரு பழக்கத்தையும் அல்லது உயிரியல் கடிகாரத்தையும் மாற்ற உடலுக்கு குறைந்தது பதினோரு நாட்கள் சுழற்சி தேவை. நமது உடல் செல்கள் பதினோரு நாட்களில் தங்கள் நினைவை மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் கண்களை திறந்தவுடன் அது முப்பத்தி முப்பது அல்லது நானாதையாக இருந்தாலும் நீங்கள் படுக்கையிலிருந்து குதிக்கக்கூடாது. நீங்கள் அசையக்கூட கூடாது. அந்த உரையின் முதல் விதி என்னவென்றால், சிவன் அமைதியில் இருக்கிறார். மகாகாலன் அமைதியாக இருக்கும்போது மட்டுமே சக்தி கொண்டவர். நகரும் நீர் பிரதிபலிக்க முடியாது. அதேபோல் நகரும் மனமும் உடலும் சக்தியை உறிஞ்ச முடியாது. அந்த நேரத்தில் உங்கள் மூளை அலைகள் தீட்டா நிலையில் இருக்கும். நீங்கள் விதைக்கும் எந்த விதையும் ஒரு பெரிய மரமாக வளரும் நிலை இது. உங்கள் ஆழ் மனம் முழுமையாக திறந்திருக்கும் நிலை இது. அந்த நேரத்தில் நீங்கள் அவசரமாக எழுந்தால் நீங்கள் அந்த மந்திர ஜன்னலை மூடிவிட்டு பீட்டா அலைகளின் உலகில், மன அழுத்தத்தின் உலகில் நுழைகிறீர்கள். எனவே இந்த மாய பயணத்தை தொடங்குவோம். உங்கள் மனதின் அனைத்து கதவுகளையும் திறக்கவும், ஏனென்றால் அறிவியல் முடிந்து ஆன்மீகம் தொடங்கும் ரகசிய அறிவின் கடலில் நாம் மூழ்கப் போகிறோம். உங்கள் விதியை மீண்டும் எழுத நீங்கள் தயாரா? அந்த உரையில் பஞ்ச தத்துவ சாதனா உள்ளது. அதாவது ஐந்து நிமிடங்கள், ஐந்து கூறுகள் மற்றும் ஐந்து படிகள். முதல் நிமிடம் அன்னமய கோஷா மற்றும் பிருத்வி உறுப்பு நன்றியுணர்வு. நீங்கள் கண்களை திறக்கும்போது முதல் அறுபது வினாடிகள் அல்லது முதல் நிமிடம் உங்கள் உடலுக்குச் சொந்தமானது. உங்கள் கைகளையும் கால்களையும் அசைக்காமல் படுக்கையில் படுத்து உங்கள் உடலை உணருங்கள். உங்கள் நனவை உங்கள் கால் விரல்களிலிருந்து உங்கள் தலையின் உச்சியில் உள்ள சஹஸ்ரார சக்கரத்திற்கு நகர்த்தவும். உங்கள் உடலை இன்னும் ஒரு சடலத்தைப் போல உணருங்கள், ஆனால் அதற்குள் உயிர் சக்தி எரிகிறது. உஜ்ஜயினியின் தகன மைதானம் இறந்த உடல்களை எரிக்கிறது, ஆனால் நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். இது சிறிய விஷயம் அல்ல. நாம் தூங்கும் ஒவ்வொரு இரவும் ஒரு சிறிய மரணம், நாம் விழிக்கும் ஒவ்வொரு காலையும் ஒரு மறுபிறப்பு. இன்று மகாகல் உங்கள் இறுதிச் சடங்கை அல்ல, உங்கள் நனவை எழுப்பியுள்ளார். இந்த முதல் நிமிடத்தில் நீங்கள் நன்றியை உணர வேண்டும். ஓ மகாகால், இந்த புதிய வாழ்க்கையை, இந்த புதிய வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி என்று சொல்லுங்கள். நீங்கள் நன்றியுணர்வுடன் உங்கள் நாளை தொடங்கும்போது நீங்கள் அதிகமாக பெறத் தயாராக உள்ளீர்கள் என்பதற்கான சமிக்ஞையை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். பூமிக்குரிய உறுப்பு உங்களுக்கு நிலைத்தன்மையை தருகிறது. நினைவில் கொள்ளுங்கள், புகார் செய்பவருக்கு ஒருபோதும் எதுவும் கிடைக்காது, நன்றியுள்ளவருக்கு ஒருபோதும் எதுவும் குறையாது. இரண்டாவது நிமிடம் பிராணமய கோஷத்திற்கும் காற்று உறுப்புக்கும் சுத்திகரிப்பு. இது மிக முக்கியமானது. இது பிராணனின் நேரம். இப்போது உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் சுவாசத்தில் செலுத்துங்கள். சுவாசம் சிவனின் கயிறு என்று வேதங்கள் கூறுகின்றன. பிரம்ம முகூர்த்தத்தின் போது உங்கள் இரண்டு நாடிகள், சேனல்கள், இட சந்திரன் மற்றும் பிங்களை சூரியன் ஒன்றையொன்று சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றன.
இது சுஷும்னா நாடி என்று அழைக்கப்படுகிறது. சுஷும்னா நகரும்போது நேரம் நின்றுவிடும். பின்னர் நீங்கள் அவ்வப்போது பயணிக்கிறீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் சுவாசத்தின் இயக்கத்தை கவனிப்பதுதான். அதை மாற்ற முயற்சிக்காதீர்கள். காற்று எவ்வாறு உள்ளேயும் வெளியேயும் செல்கிறது என்பதை கவனியுங்கள். இந்த இரண்டாவது நிமிடத்தில் ஒவ்வொரு மூச்சிலும் பிரபஞ்சத்தின் தங்க சக்தி, அந்த தெய்வீக அமிர்தம் உங்களை நிரப்புகிறது என்றும், ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் உடலின் நோய், சோம்பல், தோல்வி, வறுமை மற்றும் எதிர்மறை ஆகியவை கருப்பு புகை போல வெளியேறுகின்றன என்றும் கற்பனை செய்து பாருங்கள். இது நடக்கிறது. இது வெறும் கற்பனை அல்ல. இது உங்கள் உடலின் ஒவ்வொரு துகளுக்கும் புதிய கட்டளைகளை வழங்கும் ஒரு மனப்பயிற்சி. இது சிவ சுவாசம் என்று அழைக்கப்படுகிறது. இது உங்கள் காற்று மூலகத்தை சுத்திகரிக்கிறது. இது உங்கள் இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. மூன்றாவது நிமிடம் அஜ்னா சக்கரம் மற்றும் அக்னி மூலகத்தை செயல்படுத்துகிறது. இப்போது மந்திர சுவிட்ச் வருகிறது. இப்போது உங்கள் புருவங்களுக்கு இடையில் உள்ள இடத்தில் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். அங்கு நாம் திலகம் பூசுகிறோம். இது சிவனின் கண்ணின் இடம். இது பினியல் சுரப்பியின் தூண்டுதல் புள்ளி. உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் நெற்றியின் உள்ளே பார்ப்பது போல் உங்கள் கண்மணிகளை சற்று மேல் நோக்கி நகர்த்தவும். இது சாம்பவி முத்ரா என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நிமிடம் மட்டும். இந்த நேரத்தில் நீங்கள் அங்கு ஒரு சிறிய அழுத்தம், கூச்சம் அல்லது துடிப்பை உணரலாம். சுவிட்ச் இயக்கப்படும் தருணம் இது. உங்கள் மூளையில் உள்ள படிகங்கள் சுருக்கப்பட்டு பைசோ எலக்ட்ரிசிட்டி உருவாகும் தருணம் இது. மெலடோனின் வெளியிடத் தொடங்கும் தருணம் இது. இந்த ஒரு நிமிடத்தில் உங்கள் வரையறுக்கப்பட்ட மனதை பிரபஞ்சத்தின் எல்லையற்ற சூப்பர் கம்ப்யூட்டருடன் இணைக்கிறீர்கள். உங்கள் கடந்த கால கர்மங்களை சாம்பலாக்குவது நெருப்புத் தாரக மந்திரம். அது அறிவின் தீ. நான்காவது நிமிடம் மனோமய கோஷா மற்றும் நீர்த் தாரக மந்திரம் படைப்பு. உடல் அமைதியாக இருக்கும்போது, சுவாசம் தாளமாக இருக்கும்போது மற்றும் சுவிட்ச் இயக்கப்படும் போது உங்கள் மனம் ஒரு வெற்றுத்தாள் போன்றது. அந்த தாளில் உங்கள் விதியை எழுத வேண்டிய நேரம் இது. இந்த நான்காவது நிமிடத்தில் நீங்கள் உங்கள் தீர்மானத்தை மீண்டும் செய்ய வேண்டும். ஆனால் ஜாக்கிரதை, தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் மக்கள் தவறு செய்வது இதுதான். நான் பணக்காரனாக விரும்புகிறேன் அல்லது நான் ஆரோக்கியமாக இருக்க விரும்புகிறேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆசை பற்றாக்குறையை பிரதிபலிக்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. நீங்கள் விரும்புவது உங்களிடம் இல்லை என்று அர்த்தம். மேலும் பிரபஞ்சம் நீங்கள் விரும்புவதை அல்ல, நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தருகிறது. அது ஏற்கனவே நடந்தது போல் நீங்கள் நினைக்க வேண்டும். நான் சக்தி வாய்ந்தவன். நான் என் இலக்கை அடைந்து விட்டேன். சிவனின் அருள் என்னுடன் உள்ளது. நான் அமைதியாக இருக்கிறேன். என் உடல் ஆரோக்கியமாக உள்ளது. இந்த நான்காவது நிமிடத்தில் அந்த காட்சியை உங்கள் மூடிய கண்களால் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் வெற்றியை, உங்கள் மகிழ்ச்சியை, உங்கள் பெற்றோரின் சிரித்த முகங்களை நீங்கள் ஒரு எச் டி திரைப்படத்தை பார்ப்பது போல் தெளிவாகப் பாருங்கள். அந்த உணர்வை உணருங்கள்.
பிரம்ம முகூர்த்தத்தின் அமைதியான நேரத்தில் இந்த விதையை நீங்கள் விதைக்கும்போது இயற்கையின் ஐந்து கூறுகளும் அந்த விதையை ஒரு மரமாக மாற்றுவதில் ஈடுபட்டுள்ளன. நீர் உறுப்பு உங்கள் எண்ணங்களுக்கு பாயும் சக்தியை அளித்து அவற்றுக்கு வடிவம் கொடுக்கிறது. ஐந்தாவது நிமிடம் அர்ப்பணிப்பு மற்றும் வான உறுப்பு சரணடைதல். இது இறுதி நிமிடம். இப்போது நீங்கள் என்ன நினைத்தீர்களோ, எந்த தீர்மானத்தை எடுத்தீர்களோ, அதை பலூன் போல காற்றில் விடுங்கள். அதை இறுக்கமாக பிடிக்காதீர்கள். அதை மகாகாலின் பாதங்களில் சரணடையுங்கள். நான் எனது செய்தியை அனுப்பியுள்ளேன். இப்போது அது நிறைவேறும் என்ற ஆழமான நம்பிக்கை. உங்கள் முகத்தில் ஒரு சிறிய புன்னகையை கொண்டு வாருங்கள். பின்னர் உங்கள் உள்ளங்கைகளை மெதுவாக தேய்க்கவும், அதை உங்கள் கண்களில் தடவி படுக்கையை விட்டு வெளியேறவும். இது ஐந்து நிமிட மகாகால சூத்திரம். உடலுக்கு நன்றி செலுத்துதல், சுவாசத்தை சுத்திகரித்தல், மூன்றாவது கண்ணை எழுப்புதல், உறுதியின் விதை மற்றும் முழுமையான சரணடைதல். இந்த ஐந்து நிமிடங்கள் உங்கள் சக்தியை இருபத்தி நாலு மணி நேரம் மாற்றும். ஆனால் நண்பர்களே, ஒரு நாள் இதைச் செய்வது எதையும் செய்யாது. அந்த ரகசிய உரை பதினோரு நாட்கள் கொண்ட ஒரு குறிப்பிட்ட சுழற்சியை விவரிக்கிறது. முன்கூட்டியே நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், இந்த பதினோரு நாட்கள் எளிதானவை அல்ல. இது உங்கள் பழைய சுயத்தின் மரணம் மற்றும் ஒரு புதிய சுயத்தின் பிறப்பு. பிறப்பு எப்போதும் வலியுடன் இருக்கும். மரணமில்லாமல் சொர்க்கத்தை அடைய முடியாது. இந்த பதினோரு நாட்களில் உங்களுக்கு என்ன நடக்கும், அதை எவ்வாறு கையாள்வது என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். வேதங்கள் இந்த பதினோரு நாட்களை மூன்று நிலைகளாக பிரித்துள்ளன. ஒவ்வொரு நிலையும் ஒரு சோதனை. முதல் நிலை ஒன்று முதல் நான்கு நாட்கள் வரை ஹலாஹல விஷம், நச்சு நீக்கம். இந்த வார்த்தையை நீங்கள் விசித்திரமாகக் காணலாம். விஷப்பன். ஆனால் கடல் எப்போது கலக்கப்பட்டது என்பதை நினைவில் கொள்க. அமிர்தத்திற்கு முன் ஹலாஹல விஷம் வெளிப்பட்டது. மகாதேவ் அதை தனது தொண்டையில் வைத்திருந்தார். அதனால்தான் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். நாளை காலை இந்த ஐந்து நிமிட நுட்பத்தை நீங்கள் தொடங்கும்போது முதல் நான்கு நாட்கள் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கும். உங்கள் உடல் கிளர்ச்சி செய்யும். நீங்கள் அதிக தூக்கத்தை உணர்வீர்கள். உங்கள் தலை கனமாக இருக்கும். உங்கள் உடல் வலிக்கும். பழைய அடக்கப்பட்ட பயங்கள் மற்றும் உணர்ச்சிகள் வெளிப்படும். இதையெல்லாம் விட்டுவிட்டு தூங்கப் போவது போல் நீங்கள் உணர்வீர்கள். இதற்கெல்லாம் என்ன பயன்? உன் மனம் உனக்கு ஆயிரம் சாக்குப்போக்குகளைச் சொல்லும். இது பல வருடங்களாக உனக்குள் குவிந்து கிடக்கும் விஷம். இந்த சோம்பல், இந்த தாமதம், இந்த பயம், தோல்வி பயம், இவை அனைத்தும் வெளியே வரும். உன் பழைய பழக்கங்கள் அவை இறப்பதற்கு முன் உன்னை தடுக்க தன் முழு பலத்தையும் பயன்படுத்தும். சோதிக்கப்பட்டவை மட்டுமே பிரகாசிக்கின்றன என்று உஜ்ஜைன் சூத்திரம் கூறுகிறது. நெருப்பில் சோதிக்கப்பட்ட பின்னரே தங்கம் குந்தனாக மாறுகிறது. இந்த நான்கு நாட்களில் நீ பின்வாங்கக்கூடாது.
நீ உன் நீலகாந்த வடிவத்தை எழுப்ப வேண்டும். அந்த அசௌகரியத்தை, அந்த தூக்க அலையை மட்டும் கவனிக்கவும். அது உன்னை ஆதிக்கம் செலுத்த விடாதே. காய்ச்சல் தணிந்தவுடன் உடல் வெப்பமடைகிறது என்பதை நினைவில் கொள். இந்த வெப்பம் சுத்திகரிப்பு நடைபெறுகிறது என்பதற்கான சான்றாகும். இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு விதியை பின்பற்று. காலையில் எழுந்தவுடன் அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு உன் மொபைல் திரையை பார்க்காதே. இந்த நான்கு நாட்களில் உன் மொபைல் போனின் நீல ஒளியை உன் கண்களில் பிரகாசித்தால் உன் பீனியல் சுரப்பியை குருடாக்கிவிட்டாய். உன் மூன்றாவது கண் செயல்பட முயற்சிக்கும் நேரம் இது. அதற்கு இருள் தேவை. மொபைல் போனின் ஒளி அதை மூடிவிட்டு டோப்பமைன் போதையை தூண்டுகிறது. இந்த நாட்களில் நிறைய தண்ணீர் குடிக்கவும், ஏனெனில் உங்கள் உடல் அதன் கழிவுகளை வெளியேற்றும். இரண்டாவது கட்டம் ஐந்தாம் நாள் முதல் எட்டாம் நாள் வரை விழிப்புணர்வு மற்றும் பார்வை கவனிப்பு ஆகும். உடல் சிறிது அமைதியடைந்தவுடன் ஐந்தாவது நாளில் மனம் அதன் பங்கை ஆற்றத் தொடங்குகிறது. இது பார்வை திறப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாட்களில் திடீரென்று எண்ணங்கள் உங்களை தாக்கும். சில சமயங்களில் பழைய நினைவுகள் கூட உங்களை துரத்தும். சில சமயங்களில் உங்கள் குழந்தை பருவத்தில் இருந்த ஒன்றை நீங்கள் நினைவு கூர்வீர்கள். சில சமயங்களில் யாரோ சொன்ன ஒரு கடுமையான வார்த்தை. சிந்தனைகளைப் பற்றி கொள்ளாதீர்கள், அவை ஓடட்டும் என்று வேதங்கள் கூறுகின்றன. நீங்கள் க்ஷிப்ரா நதிக்கரையில் அமர்ந்து நீர் ஓட்டத்தை பார்ப்பது போல. அதேபோல் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு அமைதியாக உட்கார்ந்து உங்கள் எண்ணங்களை கவனியுங்கள். நீங்கள் பார்வையாளர், நீங்கள் எண்ணங்கள் அல்ல. இந்த கட்டத்தில் நீங்கள் ஒரு விசித்திரமான அமைதியை உணரத் தொடங்குவீர்கள். உங்கள் உடலிலிருந்து நீங்கள் தனித்தனியாக உணருவீர்கள். உங்கள் அதிர்வெண் மாறத் தொடங்கும் நேரம் இது. முன்பு உங்களை கோபப்படுத்திய விஷயங்கள் இப்போது அர்த்தமற்றதாகத் தோன்றுவதை நீங்கள் கவனிப்பீர்கள். நீங்கள் சிறிய வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை நிறுத்துவீர்கள். ஏன்? ஏனென்றால் உங்கள் ஆற்றல் இப்போது மூலாதார சக்கரத்திற்கு மேலே உயர்ந்து இதய சக்கரம் மற்றும் அஜ்னா சக்கரத்தை நோக்கி நகர்கிறது. நீங்கள் அற்ப விஷயங்களில் சிக்கிக் கொள்ள மாட்டீர்கள். உங்கள் பார்வை ஒரு பருந்து கண்ணைப் போல கூர்மையாக மாறும். மக்களின் பொய்களை கண்டறியத் தொடங்குவீர்கள். மூன்றாம் கட்டம், நாட்கள் ஒன்பது முதல் பதினொன்று வரை சிவ சயுஜ்ய மற்றும் சித்தர் சீரமைப்பு. ஒவ்வொரு தேடுபவரும் காத்திருக்கும் நிலை இது. ஒன்பதாம் நாளுக்குப் பிறகு உங்களுக்கு அலாரம் தேவையில்லை. உங்கள் கண்கள் நூறு நாற்பது மணிக்கு தானாகவே திறக்கும். உள்ளே யாரோ ஒரு விளக்கை ஏற்றியது போல் முற்றிலும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நினைப்பது மிக விரைவாக யதார்த்தமாக மாறத் தொடங்குவதை நீங்கள் கவனிப்பீர்கள். இதை ஈர்ப்பு விதி என்று அழைக்கிறோம். ஆனால் மகாகாலின் வேதங்களில் இது சங்கல்ப் சித்தா என்று அழைக்கப்படுகிறது.
நீங்கள் ஒருவரை நினைவில் கொள்வீர்கள், அவர்கள் உங்களை அழைப்பார்கள். நீங்கள் எதையாவது பற்றி யோசிப்பீர்கள், அதற்கான பாதை தானாகவே திறக்கும். உங்களை ஆச்சரியப்படுத்தும் தற்செயல் நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பீர்கள். மக்கள் அதை ஒரு அதிசயம் என்று அழைப்பார்கள், ஆனால் அது அதிசயம் அல்ல. உங்கள் ஆண்டனா இப்போது பிரபஞ்சத்தின் சமிக்ஞைகளுக்கு ஏற்ப டியூன் செய்யப்பட்டிருப்பதால் இது நடக்கிறது. நீங்கள் இப்போது சரியான அதிர்வெண்ணில் இருக்கிறீர்கள். நீங்கள் இப்போது பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் பாய்கிறீர்கள், அதற்கு எதிராக அல்ல. நீங்கள் இனி போராடவில்லை, இப்போது ஒத்துழைக்கிறீர்கள். இந்த கடைசி மூன்று நாட்களில் அந்த தீர்மானத்தின் உங்கள் காட்சிப்படுத்தலை வலுப்படுத்துங்கள். ஏனென்றால் இப்போது உங்கள் ஆழ்மனம் முழுமையாக திறந்திருக்கிறது. நீங்கள் அதில் எதை செலுத்துகிறீர்களோ அது உங்கள் விதியாக மாறும். இப்போது உங்கள் வார்த்தைகள் இலக்கை தாக்கும் அம்புகளைப் போல செயல்படும். ஆனால் நண்பர்களே, இந்த பயணம் பதிமூன்றாவது நாளில் முடிவடையாது. புத்தகத்தின் முடிவில் ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை உள்ளது. அதிகாரம் அதை மதிக்கிறவர்களிடம் இருக்கும். பதினோரு நாட்களுக்குப் பிறகு நீங்கள் உங்கள் பழைய பழக்கங்களுக்குத் திரும்பினால், தாமதமாக தூங்குவதும் உங்கள் மொபைல் போனில் நேரத்தை வீணடிப்பதும், நீங்கள் சம்பாதித்த ஆற்றல் மெதுவாக வெளியேறும். இது ஒரு கசிவாக மாறும். துளைகள் உள்ள ஒரு தொட்டியில் தண்ணீர் தங்காதது போல ஆற்றல் கட்டுப்பாடற்ற உடலில் தங்காது. இந்த ஐந்து நிமிட சூத்திரத்தை உங்கள் வாழ்க்கை முறையாக ஆக்குங்கள். யோசித்துப் பாருங்கள். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நாற்பது நிமிடங்களில் உங்கள் விதிக்காக, உங்கள் மகாதேவனுக்காக ஐந்து நிமிடங்களை மட்டும் ஒதுக்க முடியாதா? உங்கள் வாழ்க்கை மிகவும் மலிவானதா? உஜ்ஜயினியில் உள்ள அந்த பழைய கோயில் இன்னும் நிற்கிறது. ஷிப்ரா நதி இன்னும் பாய்கிறது. அந்த பிரம்ம முகூர்த்தம் இன்னும் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் கதவை தட்டுகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், நேற்று வரை நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் அமிர்தத்தை விஷமாக மாற்றிக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் விழித்திருக்கிறீர்கள். சிவன் அகம் பிரம்மாஸ்மா என்று கூறுகிறார், அதாவது நான் பிரபஞ்சம். நீங்கள் யாருடைய கைகளிலும் ஒரு பொம்மை அல்ல. நீங்கள் படைப்பாளர். நீங்கள் ஒரு பிச்சைக்காரர் அல்ல. நீங்கள் தனது சக்திகளை மறந்த ஒரு ராஜா. நாளை காலை நூற்றி நாற்பது மணிக்கு உங்களுக்காக காத்திருக்கிறீர்கள். படுக்கையிலிருந்து எழுந்து சோம்பலை விட்டுவிட்டு உங்கள் நெற்றியில் வெற்றி திலகத்தை உணருங்கள். அதை மகாகல்தானே பூச வருகிறார். ஐந்து படிகளை நினைவில் கொள்ளுங்கள். உடலுக்கு நன்றி செலுத்துதல், மூச்சை சுத்திகரித்தல், மூன்றாவது கண்ணில் தியானம், தீர்மானத்தின் விதை மற்றும் முழுமையான சரணடைதல். எனவே நாளை காலை தொடங்கும் இந்த பதினோரு நாள் சவாலில், இந்த காலத்தை உடைக்கும் பயணத்தில் யார் என்னுடன் இணைகிறார்கள்? கருத்துக்களில் ஹர் ஹர் மகாதேவ் அல்லது ஜெய் மகாகல் என்று எழுதி உங்கள் வருகையை குறிக்கவும். ஏனென்றால் நாம் ஒன்றாக தீர்மானிக்கும் போது ஆற்றல் பெருகும். நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் பலமாக மாறுவோம். விழித்திருக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவோம். பிரம்ம முகூர்த்தத்தில் சந்திப்போம். அந்த மந்திர நேரம். அதுவரை உங்கள் ஆற்றலைச் சேமித்து சிவனின் ஓட்டத்தில் தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இருங்கள். ஓம் நம சிவாய.